அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் லன்ச் என்ன செய்யணும்னு காமிக்கிறேன். நான் பிரியாணி செஞ்சேங்க. பிரியாணி வீடியோ நான் டீட்டெயிலாக போடல. அதுக்கு பதில் நான் வந்து சைட் டிஷ் என்னென்ன செஞ்சுருக்கேனோ அதெல்லாம் டீட்டெயிலாக காமிக்கிறேன். இப்போ முதல் ஸ்வீட்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். நான் கேரட் ஸ்வீட் செய்கிறேங்க. அரை கிலோ கேரட்டை நான் துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி துருவிக்கணும், நல்லா மெல்லிசாக துருவிக்கணும். குக்கரில் வந்து 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். பட்டை ஒரு துண்டு போட்டுக்கிறேன். திருவண தேங்காய் திருவண கேரட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கிறேங்க. பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் இருக்குது, அந்த பால் சேர்த்துக்கிறேன். 3/4 கப்பு சீனி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3 விசில் வந்தால் போதுங்க, நல்லா ரெடி ஆயிரும். இப்போ இது ரெடி ஆகட்டும். பக்கத்து அடுப்பில் நான் தால்ச்சா செய்கிறேங்க. இன்னொரு குக்கரில் பருப்பு வேக போட்டுக்கிறேங்க தால்ச்சா செய்கிறதுக்கு. ஒரே அடுப்பில் வேலை பார்த்தாக்கா ரொம்ப லேட்டாகும். இப்போ பருப்பு வேகிறதுக்கு ஒரு 3 விசில் வைக்கணும். வந்த பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ நமக்கு கேரட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நான் இன்னொரு சட்டியில் நான் மாற்றிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும், அதனால் இன்னொரு சட்டியில் மாற்றிக்கிறேன். தண்ணி இன்னும் கொஞ்சம் வற்றி வரணுங்க.
நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, கேரட் ஜாமுன் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக லாஸ்ட்டாக நான் வந்து பசு நெய் போட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி போட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், மணமாக இருக்கும். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ சிக்கனை வந்து நான் மசாலா போட்டு பரட்டி வச்சுக்கிறேன். சிக்கன் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 மேஞ்சை கட்டி போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மசாலா பாருங்கள், மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு, ஜீரகத்தூள் 1.5 ஸ்பூனு, மிளகுத்தூள் 1 ஸ்பூனு, கரம் மசாலா தூள் 1 ஸ்பூனு, கலர் பவுடர் கொஞ்சமாக போட்டிருக்கேங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ சிக்கனுக்கு கறி மசாலா ஊறுதோ அந்தளவுக்கு நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். எலுமிச்சம்பழம் பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்றேன். நல்லா ஊறணுங்க, மசாலாலாம் ஊறினா தான் சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் பிரியாணி வீடியோ டீட்டெயிலாக நான் காமிக்கலைங்க, நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பிரியாணி வீடியோ. ஆனால் சைட் டிஷ் என்னென்ன செய்யணும்னோ அதெல்லாம் முக்கால்வாசி நான் காமிச்சிருக்கிறேன். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய்லாம் வெட்டி வச்சுருக்கிறேங்க. கத்திரிக்காய், கேரட்டு, தக்காளிலாம் வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒன்று இருக்குது, அது எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். தால்ச்சாக்கு எவ்வளோ காய்கறி சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், வாழைக்காய் சேர்த்துக்கலாம், மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ என்கிட்ட வாழைக்காய் உருளைக்கிழங்கு இல்லைங்க, அதனால் கேரட் சேர்த்துக்கிறேன். இதுக்குள்ள மசாலா பார்த்துடலாம். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, ஜீரகத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு விசில் வைக்கணுங்க. இப்போ ஒரு விசில் வந்த பிறகு பாருங்கள், நல்லா கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். காய்கறிலாம் கரையாமல் இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இப்போ தாளிச்சிடலாம். இன்னொரு சட்டி வச்சுருக்கேன். நெய் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
பட்டை ஒரு துண்டு போட்டுக்கிறேன். கிராம்பு 2 போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து பாதி வெங்காயம், பல்லாரி வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கணும், வெங்காயம் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக தால்ச்சாக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும், மணமாக இருக்கும். இப்போ தாளிப்புக்காண்டி ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம். இப்போ தாளிப்பு சேர்த்தாங்க நல்லா கலர் ஃப்ளேவராக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரெடி பண்ணியிருக்கிற தால்ச்சாவை இதில் சேர்த்துக்கிட்டலாம். தால்ச்சாவும் ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சமாக நான் வந்து 2 கீத்து நான் தேங்காய் அரைச்சிட்டு வந்திருக்கேன், ஃபைன் பேஸ்ட்டாக, அதை சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு கொதி வந்தால் போதும். நமக்கு தால்ச்சா ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பிரியாணி இங்கேயும் தாளிக்க போகிறேன். பிரியாணிக்கு எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்கேன், பட்டை கிராம்பெலாம் சேர்த்துருக்கேன். ரொம்ப இலை போட்டுக்கிறேன். மல்லாத வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. இது வதங்கிறதுக்குள்ளே நான் பக்கத்து அடுப்பில் சிக்கன் வறுத்துக்கிறேன். மூடி போட்டு சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் பொறுமையாக நல்லா வேகும், சிக்கன் வேகும்.
பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம தயிர் பச்சடி பண்ணிக்கலாம். வெங்காய பச்சடி பண்ணிடலாம். வெங்காயம் 4 பல்லாரி வெங்காயம் மெலிசு மெலிசாக சீவி வச்சுருக்கேங்க. ரொம்ப எவ்வளோ மெலிசாக சீவணுமோ அந்த அளவுக்கு நம்ம சீவிக்கணும் மெலிசாக. அப்போ தான் நல்லா வாயில் சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எலுமிச்சம்பழம் பாதி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்றேன். தயிர் ஒரு பாக்கெட் தயிர் ஊற்றிக்கிறேங்க. நல்லா கெட்டி தயிராக இருக்கணும். தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் நான் சேர்த்துருக்கிறேன். தேங்காய்லாம் சேர்த்தாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலை ஒரு கொஞ்சம் இருக்குது, அது போட்டுக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். கேரட் ஒரு அரை கேரட் இருக்குங்க, அதை மெலிசாக சீவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். உப்பு தேவையான சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அவ்வளோதாங்க, நம்ம பிரியாணிக்குள்ளே சைட் டிஷ் எல்லாமே பண்ணியாச்சு. வெங்காய பச்சடி ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்தது பிரியாணியை பார்த்தலாம். தம் போட்டோம் பிரியாணி, இப்போ பார்க்கலாம். பிரியாணி வீடியோ டீட்டெயிலாக நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன், அதனால் அந்த அளவுக்கு நான் காமிக்கல. இப்போ சிக்கன் பிரியாணிங்க. பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்க, நம்ம செஞ்ச பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. தால்ச்சா ரெடியாக இருக்குது.
சிக்கன் டோஸ்ட் ரெடியாக இருக்குங்க. தயிர் பச்சடி ரெடியாக இருக்குது. முட்டை இருக்குங்க. கேரட் ஜாம் ரெடியாக இருக்குது. இதாங்க நான் இன்றைக்கி செஞ்ச லஞ்சு. இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இது வரைக்கும் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.